2022ஆம் ஆண்டில் ஆரம்பிக்கப்பட்டு பொதுமக்களுக்கும் மாற்றுத்திறனாளிக்கும் பல நலத்திட்ட உதவிகள் செய்து சென்னையில் மிக பிரபலமாக வலம் வரும் சுடர் ஒளி சமூக நீதி உரிமை இயக்கம் மற்றும் சுடர் ஒளி தொண்டு அறக்கட்டளை இப்பொழுது வெற்றிகரமாக இரண்டாம் ஆண்டு விழா மிக பிரம்மாண்டமாக நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான பொதுமக்கள், மாற்றுத்திறனாளிகள், சமூக ஆர்வலர்கள், அரசியல் பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டார்கள். சுடர் ஒளி சமூக நீதி உரிமை இயக்கம் மற்றும் சுடர் ஒளி தொண்டு அறக்கட்டளையின் நிறுவன தலைவரும் நீதி அறங்காவலர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளின் பாதுகாவலர் திரு டி ராஜா அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. முதல் நிகழ்ச்சியாக இசை கச்சேரியுடன் ஆரம்பிக்கப்பட்டது.
நான் போன பின்னும் நீ வாழ வேண்டும், எந்தன் மூச்சு உனக்குள்ளும் உண்டு. வானெங்கும் வண்ணம் பூவெல்லாம் வாசம், நான் வாழும் உலகில் தெய்வங்கள் உண்டு. நீ என் பெருமையின் எல்லை, உந்தன் தந்தை பேர் சொல்லும் பிள்ளை. தூரம் பெரிதில்லை கலங்காதே என் கண்ணே, உலகம் விளையாடும் உன் கண் முன்னே.
நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பாசம் ஒரு நேசம், பாசம் ஒரு நேசம், கண்ணார கண்டாலும்
பின்பு பரதநாட்டியம் கலை நிகழ்ச்சி மிக அருமையாக நடைபெற்றது.
மின்சார பூவே பெண் பூவே மெய் தீண்ட வேண்டும் என்னோடு வாராய், என் ஆசை யோசை கேளாய். மாலையில் பொன் மார்பினில் நான் துயில் கொள்ள வேண்டும், காலையில் உன் கண்களில் நான் வெயில் காய வேண்டும். சகியே சகியே சகியே, என் இசைக்கும் ஆசைக்கும் பூசைக்கும் நீ வேண்டும்.
மின்சார கண்ணா.
இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக சமூக சேவகர் டாக்டர் SV Muthuraman அவர்கள் மற்றும் பல அரசியல் பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள், காவல்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தார்கள். இந்த விழாவில் சுடர் ஒளி சமூக நீதி உரிமை இயக்கம் மற்றும் சுடர் ஒளி தொண்டு அறக்கட்டளையின் சார்பாக அனைவருக்கும் சால்வை அணிவித்து பின்பு 200 மாற்றுத்திறனாளிகள் மற்றும் மகளிர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இயக்கத்தின் நிர்வாகிகள் பொதுச் செயலாளர் திரு கே சுப்பிரமணி, செயலாளர் திரு எம் முகமது கனி, பொருளாளர் திரு டி ஜெய்பீம், துணைத் தலைவர் திரு ஏ புகழேந்தி, துணை செயலாளர் திரு எஸ் ஜேவியர், துணை செயலாளர் திரு கே விஜயகுமார், ஒருங்கிணைப்பாளர் திரு we Kalpana, துணை ஒருங்கிணைப்பாளர் திரு பி சசிகலா, மகளிர் அணி தலைவி திரு எம் லக்ஷ்மி மற்றும் பல நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த நிகழ்ச்சி பற்றி சுடர் ஒளி சமூக நீதி உரிமை இயக்கம் மற்றும் சுடர் ஒளி தொண்டு அறக்கட்டளையின் நிறுவனர் தலைவர் திரு டி ராஜா அவர்கள் சக்சஸ் டிவிக்கு சிறப்பு பேட்டி அளித்துள்ளார். உதவி செய்வோம் மாற்றுத்திறனாளிகளுக்கு, ஆதரிப்போம் சுடர் ஒளி சமூக நீதி உரிமை இயக்கத்தை. நன்றி.
Success TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் டி ராஜா, நிறுவனர் தலைவர், சுடர் ஒளி சமூக நீதி உரிமை இயக்கம் மற்றும் சுடர் ஒளி தொண்டு அறக்கட்டளை. இவர் திரு எம் முகமது கனி, மாவட்ட செயலாளர்.
சார், உங்களோட சுடர் ஒளி சமூக நிதி உரிமை இயக்கம் எப்போ ஆரம்பிக்கப்பட்டது?
சார், கடந்த 10 வருடங்களாக நாங்கள் வந்து சேவையில் இருந்துட்டு வந்துட்டு இருக்கோம் சார். நிறைய சேவைகள் செஞ்சிட்டு இருக்கோம். ஆனால் இப்போது கடந்த 2022ஆம் வருடம் பதிவு செய்து முறையாக நாங்கள் இயக்கத்தை ஆரம்பித்து செஞ்சிட்ருக்கோம். மக்களோட ஆதரவோட வெற்றிகரமாக செஞ்சிட்ருக்கோம் சார்.
இப்போ இயக்கத்துக்கு என்ன இலக்கு இருக்கும் சார்?
இயக்கத்தின் நோக்கம் வந்து சார், உணவு, உடை, மருத்துவம், கல்வி, இருப்பிடம், வேலைவாய்ப்பு சார், மற்றும் வேலைவாய்ப்பு.
சார், இப்போ தனி மனிதராக வந்து செய்யறத விட ஒரு இயக்கம் ஆரம்பிச்சு செஞ்சா என்ன வித்தியாசம் இருக்கும் சார்?
தனி மனிதராக செஞ்சுட்டு ரொம்ப நாள் செஞ்சுட்டு வரோம் சார். ஆனால் வந்து அதில் ஒரு பெரிய பலம் இல்லைன்றத நிறைய பேர் சொன்ன அறிவுரையின் பேரில் இப்போ நாங்கள் வந்து ஒரு இயக்கமாக பெரிய ஏன்னா இயக்கம்னா ஒரு பெரிய பலம், அது வந்து அதனால நாங்கள் வந்து தங்கம் செய்யாததை ஒரு சங்கம் செய்யும். அதனால நாங்கள் வந்து ஒரு இயக்கமாக ஒரு அறக்கட்டளையாக நாங்கள் செய்து எங்கள் பணியை நாங்கள் செஞ்சிட்ருக்கோம் சார்.
சார், தமிழக அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வச்சிங்களா?
தமிழக அரசிடம் சுடர் ஒளி சமூக நீதி உரிமை இயக்கம் மற்றும் சுடர் ஒளி தொண்டு அறக்கட்டளையின் கோரிக்கை, மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலை வாய்ப்பு நிறைய இடங்கள்ல கிடைக்கல. அது ரெண்டாவது, பல்வேறு சலுகைகள் தடை செய்யப்படுகிறது. இன்னும் வந்து நிறைய நிறைய அலக்கழிக்கப்படுகிறார்கள். பேருந்துகளில மாற்றுத்திறனாளிகள் பல்வேறு நிலைகளில் வந்து அலக்கழிக்கப்படுகிறார்கள் என்று இருக்குது சார். அதை கொஞ்சம் சரி பண்ணால் என்னோட பணிவான வேண்டுகோள், சரி செய்தால் கொஞ்சம் ரொம்ப நல்லா இருக்கும் சார்.
சுடர் ஒளி சமூக நீதி உரிமை இயக்கம் சார்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு நிறுவன தலைவராக என்ன சொல்ல விரும்புறீங்க சார்?
உலகமெங்கும் உள்ள மாற்றுத்திறனாளிகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வேண்டுகோள், ஒற்றுமை, தன்னம்பிக்கை, தைரியம், விடாமுயற்சி, குறிக்கோள் இவை அனைத்தும் கடைபிடிக்க வேண்டும். இது என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள்.
சார், இப்போ வெற்றிகரமாக 2ஆம் ஆண்டு விழா பண்ணியிருக்கீங்க, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
சுடர் ஒளி சமூக நீதி உரிமை இயக்கம் சுடர் ஒளி தொண்டு அறக்கட்டளையில் நாங்கள் இரண்டாம் ஆண்டு விழாவை வெற்றிகரமாக கொண்டாடினோம். ஒரு மாற்றுத்திறனாளிகளுக்கு வீல் சேரும், இன்னொரு மாற்றுத்திறனாளிக்கு அக்குள் ஸ்டிக்கும் மற்றும் 200 மாற்றுத்திறனாளிகள் மற்றும் கைம்பெண்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பித்தோம்.
சார், Success TV நேயர்களுக்கு எதுவும் சொல்ல விரும்புறீங்களா?
சுடர் ஒளி சமூக நீதி உரிமை இயக்கம் மற்றும் சுடர் ஒளி தொண்டு அறக்கட்டளையில இந்த இயக்கத்தில் உள்ள நிர்வாகிகள், நான் உட்பட எல்லா நிர்வாகிகளும் அடிப்படை வேலையான ஆட்டோ மற்றும் சமையல் வேலை, கூலி வேலைகளை செய்து தான் இந்த இயக்கத்தை இந்த அறக்கட்டளை நடத்தி கொண்டு வருகிறோம். இந்த இரண்டாம் ஆண்டு விழா 200 மாற்றுத்திறனாளி நலத்திட்ட உதவிகளை நாங்கள் வழங்கியுள்ளோம். இந்த வீடியோவை பார்க்குற நேயர்கள் கீழே உள்ள நம்பருக்கு தொடர்பு கொண்டு உதவினால் 200ன்றது 400 மாற்றுத்திறனாளிக்கு உதவி செய்ய எங்களுக்கு பெரிய உதவியாக இருக்கும். தங்களின் பங்களிப்பு அவசியம் தேவை. இந்த வாய்ப்பு கொடுத்த Success TV நிறுவனத்துக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.